திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவபெருமானின் வடிவங்கள் 64ல் நம்ம இன்று பார்க்க இருப்பது காமதகனமூர்த்தி. சர்வ அண்டங்களையும் பெற்ற தாயாகிய உமா பிராட்டியார் பர்வதராஜன் மகளாக இருந்து இமயமலையில் தவம் செய்து கொண்டு இருக்கும் பொழுது சிவபெருமான் ஜனகாதி முனிவர்களுக்கு அவர்கள் பொருட்டு ஒரு கணப்பொழுது யோகத்தில் இருந்தார். அப்பொழுது இந்த உலக உயிர்களுக்கும் அமரர்களுக்கும் அநேக யுகங்கள் ஆகியிருந்தன. அரசு எவ்வழியோ அவ்வழியே குடி என்பது போலவும் அவன் அசையாட்டி இந்த உலகமே அசையாது. எம்பெருமான் இப்படி யோகத்தில் இருந்ததால் எல்லா வகை ஜீவன்களும் ஞானத்தில் கூடியிருந்துச்சு. அதை கண்ட அமரர்கள் அரவு ஆபரணன் அன்னையோடு கூடாமல் இப்படி யோகத்தில் முனிவர் போல இருப்பதால் எவரும் அந்த ஏந்திழையார்கள் பெண்கள் இணக்கம் என்று இறைவர் போலவே இருந்தார்கள். அதனால் பிரம்மனோட சிருஷ்டி தொழிலும் இல்லாமல் இருக்குது. அந்த சமயத்தில் அந்த சூரபன்மனால் துன்பப்பட்டு இந்த சொர்க்கலோகத்தை துறந்து அந்த தேவர்கள்லாம் என்ன செய்வோம் என்று மிகவும் கவலை அடைந்து திருக்கையிலே அடைந்து எம்பெருமானை தரிசிக்க சென்றபோது நந்தியம்பெருமான் இது சமயமில்லை என்று கூறியதால் அங்கேயே சிவ தியானத்தில் தவம் இருக்காங்க. சிவபெருமான் இந்திரனோட கனவுல தோன்றி, வாசவா வருந்த வேண்டாம், விரைவிலேயே பார்வதியை மணந்து புத்திரன் ஒருவனால் உனது துயரை ஒழிப்போம் அப்படின்னு சொல்லி திருவாய் மலர்ந்து மறைஞ்சிடுறாரு. சிவபெருமான் நெடுநாளாக இப்படியே யோகத்தில் இருந்ததால் இந்திரன் பல தேவர்களோட போய் பிரம்மா கிட்ட தன்னுடைய விண்ணப்பத்தை வைக்கிறாரு. பிரம்மா எல்லாரையும் கூட்டிகிட்டு போய் விஷ்ணுவை போய் பார்க்குறாங்க. அப்போ திருமால் இறைவர் யோகம் நீங்கி அந்த இமயாச்சல மன்னனோட புதல்வியாக இருக்கக்கூடிய அந்த இறைவியை மணக்கணும், அவங்க மணந்து ஒரு மகனை பெறணும் அப்படின்னா மன்மதனை விடணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார், திருமால் சொல்கிறாரு. அப்போ மலரோன், அதாவது பிரம்மா மன்மதனை மனசில் நினச்ச உடனே அந்த நினச்ச கணத்திலேயே பிரம்மா தோன்றுகிறாரு. அவனுடைய திருத்தாளை வணங்கி நான் என்னை சிந்தித்தது என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாரு மன்மதன்.
இறைவன் அந்த யோக நிலையை விட்டு நீங்கி கௌரிய மனம் புரியணும், அதுக்காக நீ உன்னுடைய மலர்கணையை விடு அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அந்த மன்மதனானவன் சிவ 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 அப்படின்னு சொல்லி தன்னோட காதை பொத்திக்கிட்டு இதுக்கு மறுக்கிறார். அப்போ பிரம்மா, இப்படி நீ செய்யாட்டி நான் உன்னை சபிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி கூறவும் அவர் தன்னுடைய கையை குவித்து நான்முகனை நோக்கி, உன்னோட சாபத்தால் உயிர் இழப்பதை காட்டிலும் பரமன் மேல் பான பிரயோகம் செய்து இறப்பது நலம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட உலகத்துக்கு போகிறாரு. தன்னோட மனைவியாகிய ரதியை போய் சொல்லி அவங்க தடுக்கிறாங்க. தடுத்தாலும் அவளை தேர்த்திட்டு அம்பரா துணியை கட்டி சுப்பிரயோகம், விப்ரயோகம், சோகம், மோகம், மரணமாகிய இந்த பஞ்ச அவத்தைகளையும் செய்யக்கூடிய தாமரை, மா, அசோகு, முல்லை, நீலம் என்று 5 மலர்கணைகளையும் சுரும்பு நான் பூட்டிய கருப்பு வில்லும் மாந்தளிர்களாகிய வாளும் எக்காலமாகிய குயிலும் முரசமாகிய கடலொளியும் மீனமாகிய கொடியும் சந்திரனாகிய குடையும் கிளிகளாகிய குதிரைகளும் பூட்டி தென்றலாகிய தேரில் மேலே ரதியோட ஏறி எண்ணில்லாத மாந்தர் சேனை புடைசூழ திருக்கைலாயங்கிரிக்கு வர்றாரு. அங்கே அந்த கிரியை பணிந்து அந்த பரிசனங்களெல்லாம் அங்கேயே நிறுத்தி தேரிலிருந்து ரதியோட கீழே இறங்கி மலையின் மேலே ஏறி விலங்கு புல் முதலியனெல்லாம் மோகம் கொள்ளத்தக்கவாறு வெவ்விய பானங்களை விடுறார். நந்திதேவர் சீற்றத்தால் அவையெல்லாம் அப்படியே அந்தரத்திலேயே வெந்து சாம்பலாயிடுச்சான் அந்த அம்பு பானமெல்லாம். அப்புறம் காமன் நந்தியம்பெருமானுடைய கழலை வணங்கி சன்னிதானத்துக்குள் செல்கிறதுக்கு அனுமதி கேட்குறாரு. இப்போ சிவபெருமான் தனக்கு முன்னால் கட்டளை செய்த வகையை நினச்சி மேற்புற வாயில் வழியாக போகும்படி நந்தியம்பெருமான் சொன்ன உடனே அவரை பணிந்து தன்னுடைய மனைவியோட குடவாயில் வழியாக பிரவேசித்து அங்கு இறைவன் யோகத்தில் இருப்பதை பார்த்து கண் கூசி நடுநடுங்கி மூர்ச்சை இறைச்சி விழுந்துடுறார். அப்புறம் அவரோட மனைவி உபசரிப்பால் மூர்ச்சை தெளிந்து எழுந்து அந்த மன்மதன் மாயம் மனம் துணிந்து கருப்பு வில்லை வளைத்து சுருப்பு நான் ஏறிட்டு பஞ்சபானங்களையும் பரமன் மேலே பிரயோகிக்கிறாரு. அம்மலர்கணைகள் இறைவனது அருமை திருமேனியில் பட இறைவன் நெற்றி திருவிழியால் திறக்க மன்மதன் அப்படி நீர் சாம்பலாகிறார். ரதி பல வகையாக புலம்பி பெருமானை துதிக்க இறைவன் அம்பிகையை மணந்த பின்னர் உன் கணவனை அருள்வோம் அப்படின்னு சொல்லி சொல்கிற உடனே அவளும் வணங்கி மேமலையிலேயே இருக்கா.
சிவபெருமான் சங்கரியின் தவத்தை சோதித்து, அங்கே அம்மா தவம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இல்லையா இமயமலையில், அவங்களுடைய தவத்தை சோதித்து ஒரு விளையாட்டு விளையாடுவார். அப்புறம் சப்த ரிஷிகளால் மனம் பேசி அவங்க மணந்துருவார். அந்த சமயத்தில் ரதி இறைவன்கிட்ட வேண்ட, இறைவன் அவர் உள்ளத்தில் எண்ணிய உடனே பண்டைய வடிவு கொண்டு காமன் அவர் முன்னாடி வந்து நிற்கிறாரு. எம்பெருமான் ரதிக்கு மட்டும் உருவமாகவும் ஏனைய தேவர்களுக்கும் மானுடர்களுக்கும் அருவமாகவும் இருப்பாய் என்று இருந்து உனது தொழிலை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி திருவாய் மலர்ந்து அருளிடார். காமனை எரித்ததால் காமதகனமூர்த்தி என்ற பெயர் இறைவனுக்கு சொல்லப்படுது. இந்த இதை கந்தபுராணம் காமிக்குது. எரிபுனை நமது நோக்கால் இறந்த நின் உடல் நீராய் விரைவடு விரைவடு போயிற்று அன்றே வேண்டினல் ரதி அன்னார் உருவமாயிருத்தி ஏனை உம்பரோடு இம்பர்க்கு எல்லாம் அருவினை ஆகி உந்தன் அரசியல் புரிதி என்றான். அப்படி ரதிக்கு மட்டும் உருவமாகவும் மற்ற எல்லாருக்கும் அருவமாகவும் இருந்து அந்த மன்மதன் அவருடைய வேலையை தொழிலை செய்யும்படி இறைவன் அருள் புரிஞ்சிருக்கார். இதுதான் அவரை நெற்றியால் எரித்த காரணத்தால் அவருக்கு, நெற்றிக்கண்ணால் எரித்த காரணத்தால் அவருக்கு காமதகனமூர்த்தி என்ற பெயர். திருச்சிற்றம்பலம்.